ஹலோ கைஸ், நான் உங்கள் பூஜா. நேற்றுக்கு Gold வாங்கின மினி vlog upload பண்ணியிருந்தேன். இப்போது நகையை அடகு வைக்கிற மினி vlog பார்க்கலாமா? கோல்டுங்கிறது நம்ம ஃபேமிலிக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தாங்க. Gold வாங்குறமே தவிர அது நம்ம வீட்டில் இருக்காது, பேங்க்ல தான் இருக்கும். அந்த பைசாவை பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது. லோன் வாங்கி இவ்வளோ பெரிய வீட்டை கட்டியிருக்கோம், அதுக்கு இஎம்ஐ கட்டணும்ல மாதம் மாதம். ஒரு ஃபேமிலினா 1008 செலவுகள் இருக்கும், அதில் சேவிங்ஸும் ரொம்ப முக்கியம். இப்போ பார்த்தீங்கன்னா Gold விலையெல்லாம் எங்கேயோ போயிட்டு இருக்கு. ஸோ அதில் இன்வெஸ்ட் பண்ணி நம்ம வைக்கிறோம். இதில் கண்ணு படுறதுக்குலாம் ஒன்றுமே இல்லை. இப்போ 10 சவரன் வாங்குறோம்னா சும்மா வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு ஆணு தான் தெரியும். ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்க உழைப்பை மட்டும் பாருங்க. சும்மா உட்காந்துட்டே இருந்தாலாம் யாரும் தூக்கி கொடுத்துட மாட்டாங்க. வேலை செஞ்சால் மட்டும் தான் காசு வரும். யூடியூப் சேனல் மட்டும் இல்லை, பிஸ்னஸ் பண்ணுறோம். அப்பா வேலைக்கு போகிறாரு. நகையை வச்சு பிஸ்னஸில் போட்டால் நாளைக்கே ப்ராஃபிட் வந்தால் நம்ம தான் திருப்பவும் போகிறோம். இதில் எங்கெங்க கண்ணு படுறதுக்கு இருக்கு? இந்த கண்ணு படுறதை பற்றிலாம் எங்களுக்கு கவலை இல்லை. நாங்கள் உழைக்கிறோம், நாங்கள் சம்பாதிக்கிறோம், நாங்கள் நகை வாங்குறோம், அவ்வளோதான். இதெல்லாம் ஏன் அப்புறம் வீடியோஸ் போடுறோன்னு ஒரு கூட்டம் கிளம்பி வரும். இதுதான் என்னோட வேலைன்னு ஆயிடுச்சு. அதை தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். Spread positivity. Love you all. Tata, bye.